நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் TRB இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியை தான் பார்க்க போகிறோம். செய்தியை பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். TRB வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, beo தேர்வுக்கான முக்கியமான ஒரு செய்தி. தேர்வு எழுதியவர்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற முக்கிய செய்தி தான். சரிங்களா? விவரத்தை வந்து பார்க்குறோம் பாருங்கள், முழு விவரம். அடுத்தடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் முழுசாக பார்த்துக்கலாம். வட்டார கல்வி அலுவலர் பணியிடத்திற்கான இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டிற்கான ஆசிரியர் தேர்வு அறி அறிவிக்கை அறிவிக்கை என்ன கொடுத்துருக்காங்க. பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஒளியியல் குறி அங்கீகாரம் ஆப்டிக்கல் மார்க் ரெகக்னிஷன் மூலம் ஒரு தேர்வு நடத்தப்பட்டது, ஓஎம்ஆர் அதை சொல்லியிருக்காங்க. தற்போது மேற்கான போட்டித் தேர்வுக்கான கேள்விகளுக்குரிய தற்காலிக பாருங்கள் த தற்காலிக உத்தேச விடைக்குறிப்புகள் வினாத்தாள் ஏ வகைக்குரியது. சரிங்களா? ஏ கொஷினுக்கு டென்டேட்டிவ் கீ ஆன்சர் வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? தற்காலிக விடை குறிப்பு தான். ஆசிரியர் தேர்வு வாரியம்னா இணையதளம் TRB அந்த வெப்சைட் கொடுத்தாங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்றதை கவனிங்க. முக்கியமாக ஆசிரியர் தேர்வு வாரியத்துள்ள தற்காலிக உத்தேச விடைக்குறிப்பின் மீதான ஆட்சேபனை, சரிங்களா? இதுதான் முக்கியமானது. ஆட்சேபனை தெரிவிக்க விரும்பும் தேர்வர் மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிற்பகல் ஐந்தரை மணி வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் மோ இணையதள முகவரியில் மட்டுமே ஆதாரங்களுடன் பதிவு செய்திட வேண்டும். சரிங்களா? போஸ்டெல்லாம் அனுப்பக்கூடாது சொல்லியிருக்காங்க. தபால் அல்லது பிற வழி முறையீடு முறையீடுகள் ஏற்கப்பட மாட்டாது. சரிங்களா? நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் பண்ணணும். சரிங்களா? மெயிலில் தான் பண்ணிடணும். சரிங்களா? அது பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்கள் ஆதாரம் மட்டுமே அளிக்க வேண்டும். கையேடு, கைட்ஸ், நோட்ஸு ஆதாரம் ஏற்றுக்கொள்ள பட மாட்டாது. தேர்வர்கள் வினாத்தாள் A serious question paper T R B வெப்சைட்டில் வெளியிட் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக விடை குறிப்பிற்கு இணைய வழி ஆட்சேபனை தெரிவிக்கும் போது உரிய வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி அதற்குரிய சான்றாவணங்கள் இணைக்கப்பட வேண்டும். சான்றாவணங்கள் இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சரிங்களா? அதுக்குண்டான சான்றாவணம் இணைக்கப்பட இவை அனைத்தும் முற்றிலும், அதாவது இணைக்கப்படாத முறையீடுகள் பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இவை அனைத்தும் முற்றிலுமாக நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறன் படைத்தவர்கள் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் பகுதி பியில் வினா எண் முப்பத்தொன்று முதல் நூற்றி ஐம்பது வரை உள்ள வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம். பாருங்கள், மாற்றுத்திறன் படைத்தவர்கள் பகுதி பியில் வினா எண் முப்பத்தொன்னுலேருந்து நூற்றி ஐம்பது வரை உள்ள வினாக்களுக்கு மட்டுமே ஆட்சேபனை தெரிவிக்கலாம் சொல்லியிருக்காங்க. பகுதி ஏயில் உள்ள ஒன்று முதல் முப்பத்தேழு முப்பத்தோரு வரையிலான கட்டாய தமிழ் மொழி பகுதியின் வினாக்களுக்கு எவ்வித ஆட்சேபனையும் மாற்றுத்திறன் படைத்தவர்கள் தெரிவிக்கக்கூடாது. மேலும் பாட வல்லுநர் முடிவே இறுதியானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதோட ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. நன்றி.